அனைவருக்கும் வணக்கம். புதிய ஆண்டு புத்தாண்டு அன்று நாம் சொல்ல வேண்டிய முருகனுடைய முக்கியமான மந்திரங்கள். நீங்கள் தூங்கி எழும்போதே முருகனுடைய மந்திரத்தை சொல்லி எழுந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு முழுவதும் முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம எழுந்திருக்கும் போதே முருகனுடைய நாமத்தை சொல்லி எழுந்திருப்பதே ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். முருகனுடைய பக்தர்கள் எப்போதுமே முருகனுடைய நாமத்தை சொல்வது ரொம்ப சிறப்பானது. இந்த ஆண்டு தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான நாளில் அமைந்திருக்கின்றது. முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய மந்திரங்கள் இருக்கின்றது, நிறைய நாமங்கள் இருக்கின்றது. முருகா என்று சொன்னாலே போதும், நமக்கு எல்லாமே அதில் அடங்கும். நமக்கு எல்லாமே நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு கிடைக்கும். எழுந்த உடனே சொல்ல வேண்டிய நாமம் என்ன, அந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் தினம் தினம் இந்த வார்த்தையை சொன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை நீங்கள் ஆறு முறை சொல்லிக்கோங்க காலை எழுந்தவுடன். அடுத்து நீங்கள் வந்து குளித்த பிறகு நீங்கள் பூஜை செய்வீங்க பார்த்தீங்களா? பூஜை செய்யும் போது நீங்கள் காலையே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்துடுங்க. இந்த புத்தாண்டு அன்று மட்டும் என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, முருகனுடைய படத்திற்கு நல்ல வாசனை மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு முருகனுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஆறு முகனுக்கு நெய் தீபம் ஏற்றும்போது நமக்கு தினம் தினம் ஏறுமுகமாக நமக்கு முருகன் நமக்கு வந்து அருள்வார். அதனால் நம்ம வந்து முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நெய் தீபம் இந்த முதல் நாள் என்று மட்டும் நீங்கள் ஏற்றுங்க. தினமும் என்னால் ஏற்ற முடியாது அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே இந்த புத்தாண்டு அன்று மட்டும் முருகனுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசத்தோட அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவது அந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு இனிப்பான செய்தியும் வரும், உங்கள் வாழ்க்கையும் இனிப்பா இனிமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள். முருகனை நீங்கள் வழிபாடு செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஷண்முகாய நமக. இந்த நாமத்தை, இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் இருபத்தோரு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை சொல்லலாம், எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். பூஜையில் அமர்ந்து சொல்லுங்கள். உட்காந்து நம்ம சொல்லும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த மந்திரம் தான் ஓம் சரவணபவாய நமக. இந்த மந்திரங்கள்ல அந்த அளவுக்கு சக்தி இருக்கின்றது. ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறத நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம் அல்லது ஆறு முறை நீங்கள் எழுதலாம். எழுதி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து முருகனுடைய அருள் கிடைப்பதற்காக, அவருடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக அவருடைய ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. பக்கத்தில் உங்களுக்கு முருகன் ஆலயம் இருக்கின்றது அப்படின்னா ஏதாவது ஒரு பொருள், உங்களால் முடிந்த பொருளை வாங்கி அபிஷேகத்திற்கு நீங்கள் கொடுப்பது ரொம்ப நல்லது. முடிந்தளவு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. புத்தாண்டு அன்று நீங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும். அங்கேயும் போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஒரு இரண்டு தீபமாவது நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். மாலை நேரமும் பூஜை செய்தாலும் சரி, காலை நேரம் பூஜை செய்தாலும் சரி, முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா முருகனுடைய மந்திரங்கள் சொல்லி முருகனுடைய கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி வழிபாடு செய்யும்போது இன்னமும் சற்றே நமக்கு பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாக நமக்கு வந்து பலன் கிடைக்கும். முருகனுடைய மந்திரங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்ல வரல அப்படின்னா ஓம் முருகா அப்படிங்கிறத சொன்னாலே போதும், இல்லை சரவண பவாய நமக சொன்னாலே போதும். நமக்கு இந்த மந்திரங்கள் சொன்னாலே நமக்கு வந்து பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை, என்னால் படிக்கவே முடியல அப்படி இருப்பவர்கள் கூட நீங்கள் அந்த பாடல்களை போட்டு கவனமாக கேட்டாலே போதும். முடிந்த அளவுக்கு வந்து பாடலாக பாட ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் யாரெல்லாம் வந்து பாடலாக பாடி பாராயணம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே முருகனுடைய ஆசை வந்து பரிபூர்ணமாக ஆயிரம் சதவீதம் கிடைக்கும். ஏன்னா முருகனுக்கு வந்து அவரை வந்து புகழ்ந்து பாட பாட அவருக்கு மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் முருகனுடைய பாடல்கள் வந்து பாடுங்க. அது கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், வேல்மரலாக இருக்கலாம், திருப்புகழாக இருக்கலாம். இப்போ தைப்பூசம் வேற நமக்கு வந்து கொண்டு இருக்கின்றது. தைப்பூசத்திற்காக நீங்கள் வந்து உங்களை இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க. நிறைய பாடல்கள் படித்து இப்போ இருந்தே பழகிக்கோங்க. தைப்பூச திருநாள் என்று நீங்கள் சிறப்பாக பூஜை பண்ணலாம். நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் இருபத்தொரு நாள்லாம் இருக்க முடியல அப்படின்னா பதினோரு நாட்கள் அல்லது ஒரு ஏழு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் ஒரு மூன்று நாட்கள் இப்படி கூட நீங்கள் விரதம் இருக்கலாம், இருந்து வழிபாடு செய்யலாம். அந்த விரதம் இருக்கும்போது முருகனுடைய நாமத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னு நமக்கு அந்த அளவுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். பாவங்கள் விலகும், நமக்கு செல்வாக்கு உயரும், தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகனை வழிபாடு செய்ய செய்ய தொழில் வந்து முன்னேற்றம் நூறு சதவீதம் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு தான் போகிறீங்க அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் முருகனை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வந்து முருகன் கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் முருகனை வழிபாடு செய்கிறீங்க, எடுத்த உடனே உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாருன்னா கிடையாது. கொஞ்சம் சற்று நமக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சோதனைகள் வரத்தான் செய்யும். அது நம்மளுடைய கர்மா வினைகள். அதெல்லாம் நமக்கு சரியான பிறகு நமக்கு வந்து எல்லாமே வந்து ஏறுமுகமாக தான் நமக்கு வந்து முருகர் நமக்கு கொடுப்பாரு. எல்லாமே நமக்கு நன்மைகளே போய் முடியும். இந்த புத்தாண்டு அன்று முதல் நாளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வருடம் முழுவதும் நீங்கள் பாசிட்டிவிட்டியோடு இருப்பீங்க. அதனால் வந்து அந்த முதல் நாளே இறை வழிபாடு நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் எழுந்த உடனே முருகனுடைய நாமத்தை சொல்லிவிட்டு உங்கள் குலசாமியை நினச்சிட்டு நீங்கள் வந்து வழிபாடு, உங்களால் உங்களுக்கு எந்த வழிபாடு பிடிக்குமோ அந்த வழிபாடு செய்யுங்க. முருகன் பக்தர்களுக்காக இந்த பதிவு நான் கொடுக்குறேன். இது வந்து அதனால் நான் முருகனுடைய வழிபாடு சொல்கிறேன். நீங்கள் மற்ற கடவுளை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, மற்ற கடவுள் கடவுளை வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக நீங்கள் நினைத்து அவங்களுடைய வழிபாடு செய்யும்போது இன்னமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அந்த கடவுளை வந்து அந்த அந்த நாளை வழிபாடு செய்து நம்ம தொடங்கணும் அப்படின்னா வெற்றிகள் நமக்கு குவியும். ஏன்னா அந்த ஆண்டு முழுவதும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். அதனால் நமக்கு எப்படி நமக்கு வந்து வழிபாடு செய்யணும் விருப்பம் இருக்கோ அப்படி வழிபாடு செய்துக்கோங்க.
இந்த ஆண்டு முதல் நாள் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயும் வந்து கோபப்படாதீங்க, சில்லு சில்லுன்னு விழுகாதீங்க, ஹாப்பியாக இருங்க, மகிழ்ச்சியுடன் நீங்கள் பேசுங்க. இல்லை மற்றவர்கள் உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தோட நாமத்தை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த கோபம் வந்து சாந்தமாயிடும். இப்போ வந்து நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா முருகனுடைய நாமங்கள் நிறைய நாமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிவிட்டு அப்படியே உங்களை சாந்தப்படுத்திடுங்க. நீங்கள் வந்து கோபப்படாதீங்க. இந்த முதல் நாள் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அதுதான் தொடக்கமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கோபப்பட்டு அந்த நாளை வந்து வெறுத்தீங்க அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வெறுக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து தானாக உருவாகாது, உங்களுடைய மனசு வந்து அதை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவான எண்ணங்கள் வந்துடும். முத நாளே இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படிங்கிறது அந்த நினப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது நடந்தாலும் அந்த மாதிரி உங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு என்னென்ன எதுக்கு நம்ம அதிகமாக நமக்கு வந்து கவனம் செலுத்துகிறோமோ அதுதான் நமக்கு அதிகமாக நடக்கும். நமக்கு நம்ம நெகட்டிவான தாட்டில் இருந்தோம் அப்படின்னா நெகட்டிவாக தான் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால் வந்து நீங்கள் அந்த முதல் நாள் எப்படி கடக்கிறீங்களோ பாசிட்டிவாக கடந்து போங்க. பாசிட்டிவாக உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். இப்போ இந்த பதிவெல்லாம் பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்க போய் தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீக வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க, பதிவுகள் பார்த்துட்ருக்குறீங்க. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வந்து உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் பொறுமையாக இருக்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு நடக்கும். நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இறை வழிபாடு மேலே நம்பிக்கை இருக்க போய் தான் இந்த மாதிரி பதிவுகள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவான தாட்டு மற்றும் அந்த ஒரு சில செயல்கள் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற செயல்களை நீங்கள் அதெல்லாம் மறந்துடுங்க. மற்றவர்கள் உங்களுக்கு யாராவது கஷ்டத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதே மன்னிச்சு விட்டுருங்க, மறந்துடுங்க. இந்த ஆண்டை வந்து புதிதாக உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, இல்லை குடும்பத்துக்குள்ள மற்றவர்கள் கூட உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கூட அதை நீங்கள் மறந்துடுங்க. பாசிட்டிவாக நினச்சிட்டு பாசிட்டிவாக கொண்டு போங்க. இதே வழிபாட்டின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து அடிக்கடி மாற்றிக்கொண்டே வாங்க. அதாவது பாசிட்டிவாக மாற்றிக்கொண்டே வாங்க. உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து இறைவன் தான் கொடுக்கறது. அந்த இறைவனை வந்து நீங்கள் நினச்சி நினச்சி வழிபாடு செய்யும்போது அவர் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் தாட்டை அதிகமாக கொடுத்துட்டே தான் இருப்பார். நீங்கள் வந்து உங்களை நெகட்டிவான எண்ணத்துக்குள்ளே கொண்டே போகாதீங்க. நல்லா பாசிட்டிவாக இருங்க. இந்த ஆண்டை வந்து சூப்பராக தொடங்குங்க. இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி, பணவரவு, சகல செல்வமும் என்னை வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக நினைத்து இந்த ஆண்டை தொடங்குங்க. முருகன் அருளால் இந்த ஆண்டு முழுவதுமே எல்லாருமே செல்வ செழிப்புடன், மன மகிழ்ச்சியுடன், மன நிறைவாக வெற்றி ஆண்டாக இந்த ஆண்டு எல்லாருக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத முருகனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருமே சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.